இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை விமர்சிப்பதற்கு எந்த எச்சிலை நாய்களுக்கும் தகுதி இல்லை. ஏன் அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். ஒரு விழாவிலே பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஸ்டாலினை குறிப்பிட்டு, இடஒதுக்கீட்டுக்காக எத்தனை முறை உன்னிடம் நான் மன்றாடுவது, உன்னை வந்து சந்திப்பது எனக்கு அவமானமாக இருக்கிறது, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது, நாங்களாகவே எடுத்துக்கொள்ள வேண்டிய இடத்திலே இருக்க வேண்டிய நாங்கள் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், உன்னை நான் வந்து சட்டமன்றத்திலே சந்திக்க வேண்டுமா, மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போகிறோம், இந்த மக்களை திரட்டி சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, கிடுகிடு போராட்டத்தை நடத்துவோம் என்று டாக்டர் ஐயா அறிவித்ததை பற்றி ஊடகங்களிலே பேசுகின்ற பல எச்சிலை நாய்கள், திராவிட கட்சிகள் திமுக தூக்கி போட்ட எச்சிலைகளை பொறுக்கிக் கொண்டிருக்கின்ற சில கேடுகெட்ட இழிபிறவிகள் அந்த போராட்டம் நடத்துவோம் என்று டாக்டர் ஐயா பேசியதை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை கொச்சைப்படுத்துகின்றவர்களெல்லாம் யார் என்று பார்த்தால், எவனும் இதுவரை மக்களுக்காக எந்த போராட்டத்தையும் நடத்தாதவன். டாக்டர் ஐயாவை பற்றி தவறாக விமர்சிக்கின்றவர்கள் எல்லாம் இதுவரை மக்களுக்காக எந்த போராட்டத்தையும் நடத்தாமல், மக்களுக்காக எதை பற்றியும் பேசாமல் திராவிட கட்சிகளுக்கு சொம்பு தூக்குகின்ற, ஜால்ரா அடிக்கின்ற வேலையை செய்பவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் யாருக்காக போராட்டம் நடத்துவதாக அறிவித்தார்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, வன்னியர் உள்ளிட்ட மற்ற அனைத்து சமூகங்களுக்குமான போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அனைத்து ஜாதிக்கும் இடஒதுக்கீட்டை பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்தார். உண்மையிலே இதை வரவேற்றிருக்க வேண்டியவர்கள் CN Ramamurthy போன்றவர்கள் இன்னும் ஊடகத்திலே வந்து தன்னை ஊடகவியலாளர் என்று காட்டிக் கொள்வதற்காக டாக்டர் ஐயாவை பற்றி தவறாக விமர்சனம் செய்பவர்கள், இன்னும் சிலர் கேடுகெட்ட இழிபிறவிகள் மிகவும் மோசமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விமர்சனம் செய்பவர்களாம் இதுவரை எந்த இடத்திலே வந்து யாருக்காக என்றைக்கு பேசியிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே நடமாடிக் கொண்டிருக்கின்ற போதைப் பொருளுக்கு எதிராக பேசியிருக்கிறார்களா? இல்லை. காரணம், இப்படி டாக்டர் ஐயாவிற்கு எதிராக, டாக்டர் ஐயாவை பற்றி, பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற சமூக நீதி போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற அத்தனை இழிபிறவிகளும் அதில் பெரும்பாலானவர்கள் போதைப் பொருளை உபயோகம் செய்துவிட்டு குடித்து விட்டு கும்மாளம் அடிக்கின்ற ஈனப்பிறவிகள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவேதான் சொல்கிறேன், அந்த எச்சிலை நாய்களுக்கு டாக்டர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. என்ன தகுதி இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது அவர்களுக்கு? உள்ளபடியே சமூக நீதி தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைத்து சமூகங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஊடகத்திலே பேச நினைத்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஆதரவாகத்தான் பேச வேண்டும். அதற்கு எதிராக பேசுகிறார்கள் என்று சொன்னால் சமூக நீதிக்கு எதிராக பேசுவதாகத்தான் அர்த்தம், இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு எதிராக பேசுவதாகத்தான் அர்த்தம், பெரியாரியத்திற்கு எதிராக பேசுவதாகத்தான் அர்த்தம், அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக செயல்படுவதாகத்தான் அர்த்தம். ஆனால் சமூக நீதிக்கு எதிராக பேசுகின்ற அத்தனை பேரும் அம்பேத்கரியம் பேசுகிறோம், பெரியாரியம் பேசுகிறோம், பெரியாரை தூக்கி பிடிக்கிறோம், இது பெரியார் மண், வெங்காய மண், இது சமூக நீதி மண், இது சமூக நீதி காவலர் மு.க. ஸ்டாலின் ஆள்கின்ற மண், இது சமூக நீதி காவலர் கலைஞர் ஆண்ட தமிழகம் என்று வாய்க்கு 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 ஒவ்வொரு வார்த்தையிலும் சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக்கொண்டே சமூக நீதியை சாய்த்துக் கொண்டிருக்கின்ற சண்டாளர்களுக்கு டாக்டர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? டாக்டர் ஐயா என்ன அவருடைய குடும்பத்திற்கான சமூக நீதிக்காக போராடினாரா? அல்லது கலைஞர் கருணாநிதியின் குடும்பம் இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து வைத்திருக்கிறார்களே, அதை போல் அவர்கள் குடும்பம் சம்பாதிக்க வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் வளமாக இருக்க வேண்டும், டாக்டர் ஐயா மட்டும் வளமாக இருக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துவதாக அறிவித்தாரா? இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், படித்த இளைஞர்கள் கல்லூரியிலே படித்துவிட்டு வேலை வாய்ப்பு கிடைக்காமல், சமூக நீதி இல்லாமல், சமூக நீதியை ஒரு சிறு கூட்டம் அபகரித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஆதங்கத்தின் விளைவாக டாக்டர் ஐயா பேசினார். அதற்காக போராட்டம் நடத்துவதாக அறிவித்தார். உண்மையிலேயே மக்களின்பால் நின்று போராடுகிறவர்கள், சமூக நீதியின்பால் பற்று கொண்டவர்கள் டாக்டர் ஐயாவுடைய அந்த போராட்டத்தை ஆதரித்திருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு ஸ்டாலினை சமூக நீதி காவலர் என்று சொல்லிக்கொண்டு உண்மையிலேயே சமூக நீதியை காத்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் ஐயாவிற்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு மோசமான பிறவிகளாக இருக்க வேண்டும். சரி, டாக்டர் ஐயா சமூக நீதிக்காக போராட்டம் நடத்தி போகிறோம் என்று சொன்னதை கொச்சைப்படுத்துகின்ற இவர்கள் யாராவது என்றைக்காவது டாக்டர் ஐயா பேசுவதற்கு முன்பு சமூக நீதியை பற்றி பேசியிருக்கிறார்களா? சமூக நீதியை அனைத்து சமூகங்களுக்கும் தர வேண்டும், அனைவருக்கும் கல்வி வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு வேண்டும், அந்தந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் சரியாக வழங்கப்பட வேண்டும் என்று எவனாவது பேசியிருக்காரா? இதுவரை ஒருவன் கூட பேசியதில்லை. டாக்டர் ஐயாவின் மீது அவ்வப்பொழுது அவதூறை பேசிக் கொண்டிருக்கின்ற CN Ramamurthy உள்ளிட்டவர்கள் கூட டாக்டர் ஐயா இடஒதுக்கீட்டை பற்றி பேச ஆரம்பித்தால் அதற்காக போராட்டம் நடத்தப் போகிறோம் என்று சொன்னால் மட்டும்தான் இவர்களும் பேச வருவார்கள். இவர்களும் அப்பொழுதுதான் புதிய பல்லவியை பாடுவார்கள். அப்பொழுதுதான் வெவ்வேறு கட்டு கதைகளை கட்டவிழ்த்து விடுவார்கள். இவர்கள் வாய்க்கு வந்தபடி அப்பொழுதுதான் டாக்டர் ஐயாவை விமர்சனம் செய்வார்கள். சமூக நீதிக்கு எதிரான திராவிட கட்சி, குறிப்பாக திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே நாங்கள் 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தோம் என்று அதிமுக இன்றைக்கு தம்பட்டம் அடித்துக் கொள்கிறதே, அந்த இடஒதுக்கீடு எங்கே இருக்கிறது? அது இன்றைக்கு அமுலிலேயே இல்லை. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டிலே சமூக நீதியை சாய்க்கின்ற கட்சிகள். இவர்கள் சமூக நீதியை கொடுப்பார்கள், இவர்கள் தான் சமூக நீதியின் காவலர் என்று சொல்வது எவ்வளவு பெரிய போர்வையிலே வடிகட்டிய பொய் என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். தெரிந்துதான் இப்படிப்பட்ட இந்த ஈனப்பிறவிகள், இழிபிறவிகள் எல்லாம் டாக்டர் ஐயாவை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், சமூக நீதியை பற்றி டாக்டர் ஐயாவை தவிர வெட்ட வெளிச்சமாக பேசுகின்ற தகுதி டாக்டர் ஐயாவிற்கு எதிராக பேசுகின்ற எவனுக்காவது இருக்கிறதா? எவனாலாவது பேச முடியுமா? வன்னியர் சமூகத்திற்கு கூட வேண்டாம், வன்னியர் சமூகத்தை போல பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற சமூகங்களுக்காக வேறு எவனாவது பேசியிருக்கானா? வேறு எவனாவது போராடுவானா? எவனும் போராட மாட்டான். எவனுக்கும் போராடுவதற்கான தைரியம் இல்லை. திராவிட கட்சிகளை எதிர்க்கின்ற துணிச்சல் இல்லை. எவனுக்கும் நெஞ்சுரம் இல்லை. எவனுக்கும் சமூக நீதியை பற்றி அக்கறை இல்லை. டாக்டர் ஐயா ஒருவருக்கு மட்டும்தான் சமூக நீதியை பற்றி அக்கறை இருக்கிறது. ஆகவே அவர் பேசுகிறார், போராட்டம் நடத்த போகிறோம் என்று அறிவிக்க போகிறார், போராட்டத்தை சந்திக்க போகிறோம், வருகின்ற விளைவுகள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள். ஆனால் சமூக நீதிக்கு ஆதரவாக டாக்டர் ஐயா போராட்டம் நடத்த போகிறோம் என்று சொன்னவுடன் சமூக நீதிக்கு எதிராக பேசுவதற்காக டாக்டர் ஐயாவிற்கு எதிராக பேச வந்த எவனாவது இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் ஒரு மனு கொடுத்ததுண்டா? ஒரே ஒரு மனு கொடுக்கின்ற துணிச்சல் உண்டா இவர்களுக்கெல்லாம்? எதுவும் கிடையாது. அறிவாலயம் வீசுகின்ற எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கின்ற இந்த எச்சிலை நாய்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை, யோக்கியதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.